Palani கோயிலுக்கு நீங்க போயிருக்கிறீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. நான் போயிருக்கிறேன். தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பத்தாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்லக்கூடிய இடம். அதுல போய் வந்து நீங்க இன்னாரு இது இது அப்படிங்க. இங்க பிரச்சனை வந்து ayodhya யில் இருக்கிற பெரும்பான்மையான இந்து மக்கள் போய் கேட்டார்களா, இல்ல இந்த நாட்டில் இருக்கிற பெரும்பான்மையான இந்து மக்கள் போய் கேட்டார்களா? விஸ்வ இந்து பரிஷத் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ayodhya யிலேயே பெரிய கலவரத்தை ஏற்படுத்தி தான் அந்த தீர்ப்பை வாங்கினாங்க. பிஜேபி எப்படி நாடு முழுக்க அதிகாரத்தை பயன்படுத்தி நீதி அமைப்பை எவ்வாறு சீர்குலைத்து கொண்டிருக்கிறது என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் இப்ப வந்திருக்கிற தீர்ப்புகளும். வேற வழிபாட்டு நம்பிக்கைகள் உடையவங்களும் கோயில்களுக்கு வழக்கமா வர்றாங்க, போறதா இருக்கிறாங்க. பல இடங்கள் அப்படி இருக்குது. ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு போகக்கூடிய பக்தர்கள் கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் கூட. ஏன்னா அங்க ஒரு துருக்கர் வந்து இஸ்லாமியர் வந்து பாபா வந்து அவங்க இருக்கார், ஐயப்பன் கோயில்ல சாமியாவே இருக்கார், சரிங்களா? அதனால அவங்களுக்கும் அது நம்பிக்கை தான். மற்ற நம்பிக்கைகள் உடையவர்களும் கோயில்களுக்கு வருவதும் போதும். பல இடங்கள்ல பண்பாட்டு வழக்க வழக்கங்களா இருக்குது. ஸ்ரீரங்க கோயில்ல வந்து பிபி நாச்சியார்னு ஒருத்தங்க இருக்காங்க, துலுக்க நாச்சியார்னு ஒரு தெய்வம் ஒண்ணு இருக்கு. அது வந்து ரங்கநாதனை திருமணம் பண்ணவங்க. அவங்களுக்கு ரொட்டியும் ஜாமும் வந்து இந்த இது கொடுக்குற நெய்யும் கொடுக்குற இது வந்து முஸ்லிம்கள் தான் கொடுக்குறாங்க. வழிபாட்டு நிகழ்வுகள்ல சடங்குகள்ல முஸ்லிம்களும் ஒரு தரப்பாராக பங்கேற்கிற ஒரு நிகழ்வு வந்து பல கோயில்கள் இருக்குது. ஆகவே இப்படி பழக்க வழக்கங்களை உடைய ஒரு இதுல நீங்க வந்து இப்படி தட்டிகள்லாம் வைக்கிறது வந்து தவறானது. நான் இந்து பிலீவர்ஸை நீங்க கோயிலுக்குள்ளார அனுமதிக்க கூடாது, அப்படி ஒரு தட்டியை வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் அப்பட்டமாக வலதுசாரிகள் சங்க பரிவாரத்தினர் பரப்பக்கூடிய பொய் செய்திகள். பிஜேபிக்காரரே ஒருத்தர் முஸ்லீம் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு வந்து நான் இந்த முறை வந்து அண்ணாமலைக்கு தான் ஓட்டு போட போறேன் அப்படின்னு இப்படி பொய்யும் பித்தலாட்டமும் செய்து கொண்டிருக்கிற இந்த சங்க பரிவார அமைப்புகள் தான் என்ன பண்ணிருக்காங்கன்னு சொன்னா இப்படி ஒரு பெட்டிஷன் போட்டிருக்காங்க. கர்ம கோட்பாடுகளின் அடிப்படையில் மனு நீதியின் அடிப்படையில் ஒரு தீர்ப்பு வழங்குறாங்க அப்படின்னு சொன்னா இவங்க வந்து நீதிமன்ற நீதிபதியா நீங்க எப்படி தீர்ப்பு வழங்கணும்னா சட்டத்தின் அடிப்படையில தீர்ப்பு வழங்கணும், நீதி நியாயத்தின் அடிப்படையில தீர்ப்பு வழங்கணும். அதுக்கு எதிரால தீர்ப்பு வழங்குறீங்க. கிறிஸ்துவ ஆலயங்களுக்கு போயிருக்கீங்களா?
போயிருக்கிறேன்.
எங்கேயாவது கிறிஸ்துவர் அல்லாதவர்கள் நுழைவதற்கு இந்த இடம் தடை விதிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு தட்டி இருக்கா?
கூட்டு போயிருக்கிறாங்க, அவங்களே கூட்டு போவாங்க.
அப்புறம் என்ன இங்க மட்டும் வச்சுக்கிட்டு இருக்கீங்க? வெக்கமாக இல்லையா உங்களுக்கு? பார்ப்பன வகுப்பாருக்கு இந்த இன்னைக்கு இந்து கோயில்கள் என்று அழைக்கப்படுகின்ற கோயில்கள் மீது உரிமை கொண்டாடுவதற்கு என்னத்தை வந்து உரிமை இருக்கிறது, அருகதை இருக்கிறது, தகுதி இருக்கிறது? முருக வழிபாடு பற்றியும் தெரியாது, palani கோயில் பற்றியும் தெரியாது, எது பற்றியுமே தெரியாது. ஆனா கடைசியா முடியும் பொழுது எல்லாம் ஆகமங்களின்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி உலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் தமிழ் காமராசன் அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம அவர்கிட்ட விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கங்க.
இரண்டு தீர்ப்புகள் வந்திருக்குது. ஒன்று, palani முருகன் கோயில்ல இந்துக்கள் அல்லாதவர்கள் பிற மதத்தினர் கொடிமரம் தாண்டி உள்ள வரக்கூடாது, அப்படி உள்ளே செல்வதா இருந்தால் எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது அப்படின்றத ஒரு வாக்கு மூலமா உறுதிமொழி எடுத்துட்டு உள்ள போகலாம், அனுமதி பெற்று அதுக்கு தனியா ஒரு ஏடு வச்சிருப்பாங்க, அதுல நீங்க சொல்லிட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஞானவாபி மசூதியில இந்துக்கள் சென்று வழிபடலாம் என்று இன்னொரு தீர்ப்பு வந்திருக்குது உத்தரப்பிரதேசத்துல இருந்து. இந்த இரண்டு தீர்ப்பும் ஒன்றுக்கொன்று முரணாக இருக்கிறது என்பதாக விமர்சனங்கள் வந்துட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, palani முருகன் கோயில் உள்ள தீர்ப்பு அப்படின்றது ஒன்று புதுசு இல்லை, இந்த அறநிலையத்துறையுடைய சட்டத்திட்டங்கள் உள்ளதுதான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க இதை எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டில் இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு பாருங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை வழங்கியிருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது தான் முரணானது. ஏன்னா தமிழ்நாட்டிலும் இப்படி ஒரு தீர்ப்பு சட்டத்திற்கு விரோதமாக, நீதி நியாயங்களுக்கு விரோதமாக ஒரு நீதிபதி வழங்கியிருக்கிறார் என்பதுதான் வந்து வினோதமாக எனக்கு படுகிறது. மற்றபடி உத்தரப்பிரதேசத்தில் இப்படி ஒரு தீர்ப்பு வழங்குறாங்க அப்படின்னு சொன்னா எனக்கு அது ஆச்சரியமாக இல்லை. ஏனென்றால் வந்து இந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்றம் எவ்வாறு அயோத்திக்கு வந்து ராமர் கோயில் கட்ட இடம் வழங்கியது? எந்த அடிப்படை சான்றுகளும் இல்லை, எந்த ஆதாரமும் இல்லை. இருந்தாலும் ஒரு பெரும்பான்மை மக்களுடைய உணர்வுக்கு மதிப்பளித்து முஸ்லிம் மக்கள் அந்த இடத்தை அவர்களுக்கு விட்டு கொடுத்து விட வேண்டும், அவர்களுக்கு வேறொரு மாற்றிடம் தரப்படும் அப்படின்னு தான் வந்து நீதிமன்ற தீர்ப்பை அளித்தார்கள். சரிங்களா? அதே போன்ற ரொம்ப அங்க வந்து மெஜாரிட்டேரியன் பெரும்பான்மை மக்கள் அப்படின்னு அவங்க ஒண்ணு கற்பிச்சுக்கிறாங்கல்ல. இப்ப அயோத்தியில் இருக்கிற பெரும்பான்மையான இந்து மக்கள் போய் கேட்டார்களா, இல்ல இந்த நாட்டில் இருக்கிற பெரும்பான்மையான இந்து மக்கள் போய் கேட்டார்களா? விஸ்வ இந்து பரிஷத் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அயோத்தியிலேயே பெரிய கலவரத்தை ஏற்படுத்தி தான் அந்த தீர்ப்பை வாங்கினாங்க. எப்படி வாங்கினாங்க? நீதிமன்றத்தால் அந்த ராமர் கோயிலுக்கு பூசாரியாக நியமிக்கப்பட்ட மகந்தலால் தாஸ் என்கிற ஒரு பூசாரியை, ராமர் கோயில் பூசாரியை மசூதியை இடிக்க எதிர்ப்பு தெரிவிக்கிறார் என்பதற்காக கொலை செய்தவர்கள். அவர் எப்படி செத்து போனாருன்னே தெரியல அப்படின்னு கதவிட்டவர்கள் இந்த பாஜக ஆட்சியில அப்படி நடந்துச்சு. சரிங்களா? அப்படி எல்லாம் நடந்துதான் அவங்க அந்த கோயிலுக்கு தீர்ப்பு வாங்கினாங்க. அதே போலதான் உத்தரப்பிரதேசத்துல ஞானவாபிக்கு இப்போ ஒரு மெஜாரிட்டேரியன், இது ஏதோ அயோத்தி ராமர் கோயில் பிரச்சனை செட்டில் ஆனோடனே ராமர் கோயில் கட்டாங்க, இனிமே பிரச்சனை முடிஞ்சு போயிரும் அப்படின்னு நாட்டு மக்கள் நினைத்து கொண்டிருக்கும் பொழுது அப்படி
அது மூலமா பிஜேபி ஜெயிச்சுக்கிட்டே இருக்குது, அதனால விட்டு கொடுத்துருங்கன்றாங்க.
விட்டு கொடுத்துட்டு போங்க, ஒன்னும் கெட்டு போயிட மாட்டேங்க அப்படின்னு சினிமா வசனம் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பிஜேபி எப்படி நாடு முழுக்க அதிகாரத்தை பயன்படுத்தி நீதி அமைப்பை எவ்வாறு சீர்குலைத்து கொண்டிருக்கிறது என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் இப்ப வந்திருக்கிற தீர்ப்புகளும், குறிப்பாக தமிழ்நாட்டுல வந்திருக்கிற தீர்ப்பும் அதனுடைய வெளிப்பாடு தான். செந்தில்குமார் அப்படிங்கிற பெட்டிஷனர் தான் போய் இது பண்றாங்க. இவருக்கு எதிராக வந்து தமிழ்நாடு அரசாங்கமும் இன்னொன்னு வந்து இந்து அறநிலையத்துறையும் போய் எதிர் மனுதாரர்களா இருக்கிறாங்க. அருள்மிகு பழனி ஆண்டவர் கோயில் வந்து ஆபீசரும் போய் அவர் எதிர் மனுதாரரா இருக்காரு. ஒருத்தர் இம்ப்ளீட் பண்றாரு. இந்த டிவில எல்லாம் பார்த்திருப்பீங்க, ரமேஷ்னு ஒருத்தர் வருவார், வந்து கோயிலை காப்பாற்றுவதற்காகவே, இந்து கோயில்களை காப்பாற்றுவதற்காகவே நான் புறப்படுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் வருவார்.
வழக்குகள்லாம் போடுவாரு.
பிரேயர் வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னா, இந்த செந்தில்குமார் அப்படிங்கிறவரு அந்த பழனி அடிவாரத்துல வந்து, இதெல்லாம் நான் தீர்ப்புல இருந்து படிச்சதுதான் சொல்றேன், நான் ஏதோ கண்டுபிடிச்சு சொல்லல, சரிங்களா. அவரு வந்து அங்க ஒரு கோயில் வச்சிருக்காரு, சஷ்டி டாய் ஷாப் அப்படின்னு, சஷ்டி பொம்மை கடை அப்படின்னு அங்க வந்து ஒரு பொம்மை கடை வச்சிருக்காரு. அவர் வந்து என்ன பண்றாருன்னா, அதே இதுல வந்து ஒரு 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 பழக்கடை, பழ ஜூஸ் கடை நடத்தி, பழனி பஸ் ஸ்டாண்ட்ல பழ ஜூஸ் கடை நடத்திக்கிட்டு வரக்கூடிய சாகுல் அப்படிங்கிறவர் வந்து அவரும் அவருடைய வீட்டாரும் கோயிலுக்கு போனாங்க, நான் பார்த்தேன், அவங்க வந்து புர்கா போட்டுக்கிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார். அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தான் நான் வந்து இந்த கேஸை கொண்டுட்டு வந்து இங்க போடுறேன், இந்துக்கள் அல்லாதவர்கள் கோயிலுக்குள்ளார போகக்கூடாது. ஒரு பிரச்சனை நடந்த இப்போ முதல் முறை போயிட்டு அடுத்த முறை போகும்போது டிக்கெட் கொடுக்கலையாவும், அவங்க வந்து இந்த மாதிரி கோயில் டிக்கெட் அர்ச்சனை செய்யறதுக்கெல்லாம் டிக்கெட் கொடுப்பாங்களே, அந்த டிக்கெட் கேட்டு அவர் பிரச்சனை பண்ணதாகவும் இவர் போய் தடுத்துதான் அப்படி ஒரு பிரச்சனை நடந்தது, நான் போய் தடுத்து நிறுத்தினேன், அதனால இந்துக்கள் அல்லாதவர்கள் கோயிலுக்குள்ளார வரக்கூடாதுன்னு முன்னாடி வந்து கோயில்ல ஒரு பலகை, அறிவிப்பு பலகை இருந்தது. அதை வந்து முகநூல்ல போட்டு சில பேர் வந்து இந்த இந்துக்களும் நாத்திகர்களும் வந்து பிரச்சனை பண்ணதுனால அதை தூக்கிட்டாங்க, அதை மறுபடியும் வைக்க சொல்லுங்க your honour அப்படின்னு பெட்டிஷன் போட்டிருக்காரு. இந்த பெட்டிஷன் போட்ட உடனே வந்து இம்ப்ளீட் பண்ண வந்து ரமேஷ் வந்து என்ன பண்ணாரு, டிஆர் ரமேஷ் வந்து அவர் சில சட்டங்கள்லாம் சட்ட சரத்துக்கள்லாம் மேற்கோள் காட்டியிருக்காரு. டிஆர் ரமேஷ் வந்து என்னன்னா, இங்க பாருங்க, எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் பழனி கோயிலுக்கு ஒரு ஆணையர் இருக்காரு பாருங்க, அதுவே போட்டது தப்பு, இந்த அறநிலையத்துறையின் கீழே பழனி கோயில் இருக்கிறதே தப்பு, ஆகவே முதல்ல இதை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் இம்ப்ளீட் பண்ணி இந்த ஆர்கியூமெண்ட்டை வலியுறுத்தியிருக்காரு. அவங்க சில சட்டங்களை மேற்கோள் காட்டியிருக்காங்க. இப்ப தமிழ்நாடு அரசாங்கமும் இந்து அறநிலையத்துறையும் அதுல போய் எதிர் மனுதாரர்களை சேர்ந்தது இல்லையா, அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, இங்க பாருங்க ஐயா, இது வந்து இவர் இப்படி பெட்டிஷனர் ஒரு சம்பவம் சொல்றாருல்ல, அப்படி ஒரு சம்பவம் நடக்கல, அது வந்து ஒரு பொய் அப்படின்னு சொல்றாங்க. ஆகவே நீங்க அதை கவனத்துல எடுத்துக்க கூடாது.
இல்ல பொய்ன்னு எப்படி சொல்றாங்க?
அப்படி ஒரு சம்பவம் நடக்கலன்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த இதுல இப்படி ஒரு முஸ்லீம் போய் பிரச்சனை பண்ணதால சொல்றாரு. என்னுடைய நிர்வாகம் இருக்குது.
அவர் தன்னுடைய சொந்த அனுபவத்தை சொல்ல, கடை வச்சிருக்கிறோம், அவரும் கடை வச்சிருக்கிறார், எங்களுக்கு தெரிஞ்சவங்க.
ஏங்க வந்து எதிர் மனுதாரர்கள் வந்து யாருன்னா பழனி கோயில் நிர்வாகத்தாரும் ஒருத்தர், பழனி கோயில் நிர்வாகத்தார் தான் போய் சொல்றாங்க, இப்படி எல்லாம் ஒரு சம்பவம் நடக்கல, அவர் வந்து பொய் சொல்றாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நீதிபதி பதிவு செய்திருக்கிறார், சரிங்களா, பதிவு செய்யாம இல்ல. அப்புறமேல என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இப்படி அதனால் அவர் வந்து இந்த மனுவை வந்து நீங்க எடுத்துக்கொள்ளவே கூடாது அப்படிங்கிறது தான் எதிர் மனுதாரர்களுடைய முதல் வாதம். ரெண்டாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த கோயில்கள்ல வந்து அப்படி ஒண்ணும் இல்லை. இந்து வேற வழிபாட்டு நம்பிக்கைகள் உடையவங்களும் கோயில்களுக்கு வழக்கமா வர்றாங்க, போறதா இருக்கிறாங்க. பல இடங்கள் அப்படி இருக்குது. ஏன்னா palani கோயில் உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்குமா என்னமான்னு தெரியல. palani கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் இருக்காங்கல்ல, ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய எல்லா பக்தர்களும் palani கோயிலுக்கு வந்துட்டு போவாங்க. சரிங்களா? கேரளாவில இருந்து கூடுதலான பக்தர்கள் palani கோயிலுக்கு வந்துட்டு போவாங்க. ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு போகக்கூடிய பக்தர்கள் கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் கூட. ஏன்னா அங்க ஒரு துருக்கர் வந்து இஸ்லாமியர் வந்து பாபா வந்து அவங்க இருக்கார், ஐயப்பன் கோயில்ல சாமியாவே இருக்கார். சரிங்களா? அதனால அவங்களுக்கும் அது நம்பிக்கை தான். அதனால இந்த மாதிரி வைக்கிறது வந்து தவறு. ஏன்னா மற்ற நம்பிக்கைகள் உடையவர்களும் கோயில்களுக்கு வருவதும் போதும். பல இடங்கள்ல பண்பாட்டு வழக்க வழக்கங்களா இருக்குது. ஸ்ரீரங்க கோயில்ல வந்து பிபி நாச்சியார்னு ஒருத்தங்க இருக்காங்க, துலுக்க நாச்சியார்னு ஒரு தெய்வம் ஒண்ணு இருக்கு. அது வந்து ரங்கநாதனை திருமணம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ரொட்டியும் ஜாமும் வந்து இந்த இது கொடுக்குற நெய்யும் கொடுக்குற இது வந்து முஸ்லிம்கள் தான் கொடுக்குறாங்க. பல கோயில்கள் நீங்க இந்த ஊர்கள்ல ஒவ்வொரு ஊர்லயும் இருக்கிற கோயில்கள்ல வழிபாட்டு நிகழ்வுகள்ல சடங்குகள்ல முஸ்லிம்களும் ஒரு தரப்பாராக பங்கேற்கிற ஒரு நிகழ்வு வந்து பல கோயில்கள் இருக்குது. ஆகவே இப்படி பழக்க வழக்கங்களை உடைய ஒரு இதுல நீங்க வந்து இப்படி தட்டிகள்லாம் வைக்கிறது வந்து தவறானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு நீதிமன்ற தீர்ப்பையும் அவங்க எடுத்து காட்டியிருக்காங்க. ஏற்கனவே வந்திருக்கிற ஒரு கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவட்டூர் ஒரு பெருமாள் கோயில்ல இருக்கக்கூடிய தீர்ப்பை ஏற்கனவே இது இப்படி ஒரு கேஸ் போய் அந்த நீதிமன்றம் வந்து இப்படி சொல்றது தப்பு, அப்படிலாம் வைக்க முடியாது, வைக்கவும் கூடாது. மிக முக்கியமாக திருவிழா காலங்களில் வந்து யார் ஒருத்தரும் கொடிமரத்தை தாண்டி அந்த பக்கம் போறாங்களா இல்லையா அப்படின்னு கும்பல்ல பரிசோதிப்பது இதெல்லாம் வந்து சாத்தியம் இல்லாத ஒண்ணு. ஆகவே அந்த மனுவை தள்ளுபடி செய்யறேன்னு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. ஆகவே நீங்க செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல திருவிழா காலங்கள்ல சரி, சாதாரண நேரங்கள்லயும் அப்படிதான்.
சரிங்களா? palani கோயிலுக்கு நீங்க போயிருக்கிறீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. நான் போயிருக்கிறேன். தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பத்தாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்லக்கூடிய இடம். அதுல போய் வந்து நீங்க இன்னாரு இது இது அப்படிங்க. இங்க பிரச்சனை வந்து நம்ம அவங்க நீதிமன்ற நீதிபதி இதெல்லாம் கேட்டுட்டு அவங்க கருத்து இவங்க கருத்துலாம் கேட்டுட்டு இந்த பொய்ன்னு சொன்னாங்கல்ல, அதையும் வந்து அவங்க ஏத்துக்கிட்டு அவங்க கடைசியா தீர்ப்பு வந்து என்ன தெரியுங்களா சொல்லி சட்டப்படிலாம் சொல்லல. ஏன்னா இவங்க போய் சொல்லி இருக்கிறது வந்து கோயில்ல எல்லா மக்களும் சரிசமமாக நுழைந்து வழிபாடு செய்வதற்கு 1947ஆம் ஆண்டு இந்து அறநிலையத்துறை சட்டம் வந்து வலியுறுத்துகிறது. அதன்படியும் நீங்க இதுக்கு எதிராக தான் தீர்ப்பளிக்கணும்லாம் சட்டத்தை எல்லாம் காட்டியிருக்காங்க. சரிங்களா? அம்மையார் வந்து எந்த தீர்ப்பையும் மேற்கோள் காட்டி இல்ல எந்த சட்டத்தையும் மேற்கோள் காட்டி எல்லாம் அவங்க சொல்லல. அவங்க சொல்லியிருக்கிறது என்னன்னா அவங்க கருத்து மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. கருத்தை தீர்ப்பாக சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் ஹிந்து பிலீவர்ஸை நீங்க கோயிலுக்குள்ளார அனுமதிக்க கூடாது, அப்படி ஒரு தட்டியை வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல அதனால இந்துக்கள் மனசு புண்படுது அப்படின்னு ஒரு சொல்றாங்க இல்லையா?
யாரு சொல்றாங்க?
முஸ்லீம்களோ கிறிஸ்தவர்களோ கோயிலுக்குள்ள வந்தது இந்துக்கள் மனசு புண்படுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்ப அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் வேறையா இருக்கும். இப்ப இவங்க கோயிலுக்கு போகும்போது விரதம் இருந்து போவாங்க.
நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, சுத்தபத்தமா இருப்பாங்க. பிறர் வந்து அந்த புரிதலோடு இல்லாம கூட இருக்கலாம்.
இப்படி எல்லாம் சொல்றது வந்து உங்களுடைய ஊகத்திலிருந்து சொல்றேங்க. கோயிலுக்கு எப்படி போறவங்க எப்படி போறாங்க, அவர் வந்து 2-3 சம்பவங்களை எடுத்துக்காட்டா சொல்லியிருக்காரு. அந்த சம்பவங்கள்லாம் இவர்களால் இட்டுக்கட்டி பரப்பப்பட்ட பொய் செய்திகள். வந்து என்ன ஒரு செய்தின்னு சொன்னா, அவர் இப்படி பெட்டிஷனர் இங்க இந்த palani கோயிலுக்கு பெட்டிஷன் போட்டுட்டு தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில், தஞ்சை பெரிய கோயில்ல ஒரு முறை என்ன நடந்துச்சு தெரியுங்களா? முஸ்லீம்கள்லாம் உள்ள போய் பிரியாணி சாப்பிட்டாங்க. அங்க வந்து ஒரு வடநாட்டுல ஒரு இடத்துல ஒரு கோயிலுக்குள்ளார போய் முஸ்லீம் இளைஞர்கள் வந்து தொழுகை நடத்தினாங்க. இதெல்லாம் என்ன? இதெல்லாம் அப்பட்டமாக வலதுசாரிகள் சங்க பரிவாரத்தினர் பரப்பக்கூடிய பொய் செய்திகள், பித்தலாட்டம். சரிங்களா? இப்படி பித்தலா இவனே வந்து முஸ்லீம் வேஷம் போட்டுக்கிட்டு கூட இந்த யூடியூப் இதெல்லாம் கண்டென்ட் எல்லாம் உருவாக்குறது வந்த பிறகு என்ன நடந்துட்டுன்னா, சமீப காலங்கள்ல நடந்த ஒரு விஷயம் கூட பிஜேபிக்காரரே ஒருத்தர் முஸ்லீம் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு வந்து நான் இந்த முறை வந்து அண்ணாமலைக்கு தான் ஓட்டு போட போறேன் அப்படின்னு எப்ப என் மக்கள் என் யாத்திரை போகும் பொழுது வந்து ஒரு இப்ப இதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தார்.
பையனை வந்து சொல்லிட்டான் அப்புறம் நான் முஸ்லீம் கிடையாது.
இப்படி பொய்யும் பித்தலாட்டமும் செய்து கொண்டிருக்கிற இந்த சங்க பரிவார அமைப்புகள் தான் என்ன பண்ணிருக்காங்கன்னு சொன்னா, இப்படி ஒரு பெட்டிஷன் போட்டிருக்காங்க. அந்த பெட்டிஷனுக்கு வந்து இந்த அம்மையார் வந்து எந்த சட்டத்தையும் அவங்க இந்த சட்டத்தின் கீழே இப்படியான ஒரு இதன் கீழே வந்து நான் தீர்ப்பளிக்கிறேன், இந்த பழக்க வழக்கங்களின் அடிப்படையில் நான் இப்படி தீர்ப்பளிக்கிறேன் அப்படின்னு எந்த இடத்துல அவங்க தீர்ப்புல கடைசியா ஒரு பத்தி இருக்குது. அந்த பத்தியில் 27வது பத்தியில அப்படி எதுவுமே சொல்லல.
இல்ல, ஒரு ஹைகோர்ட் நீதிபதி அப்படி சொல்ல முடியுமா?
அவர் அப்படிதான் சொல்லணும். சரிங்களா? இந்த அம்மையார் வந்து எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே பழைய வழக்கு ஒண்ணு இருக்குது. சரிங்களா? அந்த பழைய வழக்குல வந்து என்ன நடந்துச்சுன்னு சொன்னா, இந்த அம்மையார் வந்து ஒரு ஒரு 2022ஆம் ஆண்டு முடிந்த இவங்க தீர்ப்பு சொன்ன வழக்குக்கு எதிராக சென்னை உயர் நீதிமன்றத்தில் எதிராகவே தீர்ப்பு சொன்னாங்க. மதுரை இதுல வந்து ஒரு காவலரை வந்து நீக்கிடுறாங்க. சரிங்களா? ஒரு நடத்தை சரியில்லை, அதீதமாக வந்து விடுமுறை எடுத்துக்கிட்டாரு, விடுப்பு எடுத்துக்கொண்டதை வந்து மேலதிகாரிகளுக்கு சொல்லவில்லை. வந்து அதனால என்ன பண்றாங்கன்னா அவங்கள பணியிட நீக்கம் செஞ்சிருக்காங்க, துறை வாரியான நடவடிக்கை.
துறைவாரி நடவடிக்கை எடுக்கிறது
அவரு போய் வந்து இந்த அம்மா கிட்ட ஒரு வழக்கு போடுறாரு. சரிங்களா? இந்த அம்மா வந்து அந்த வழக்கு எடுத்து விசாரிச்சுட்டு மனுநீதியின் மனு சாஸ்திரத்தின் அடிப்படையில், கர்ம விதிகளின் அடிப்படையில் அவர் பிராப்தத்தை முன்னாடியே அனுபவிச்சுட்டாரு, இனிமே அனுபவிக்கிறதுக்கு எதுவும் தேவையில்லை, அதனால நீங்க வந்து அந்த நடவடிக்கை நீக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வழங்கினாங்க. எதன் அடிப்படையில்? கர்ம கோட்பாடுகளின் அடிப்படையில், மனு நீதியின் அடிப்படையில் ஒரு தீர்ப்பு வழங்குறாங்க அப்படின்னு சொன்னா, இவங்க வந்து நீதிமன்ற நீதிபதியா சட்டம் படித்து வந்து இதுக்கெல்லாம் தீர்ப்பு சொல்லணுமா, இல்ல அவங்க மனசுல தோன்றது அவங்க பழக்க வழக்கங்களின் அடிப்படையில அவங்க நம்புற நம்பிக்கையின் அடிப்படையில வந்து தீர்ப்பு சொல்றதா?
இல்ல, அதுவும் இன்ஃபுளுயன்ஸ் பண்ண தானே செய்யும்.
உங்க நம்பிக்கைகள்லாம் உங்க வீட்டோடங்க. நீங்க நீதிபதியா இருந்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய நீங்க எப்படி தீர்ப்பு வழங்கணும்னா சட்டத்தின் அடிப்படையில தீர்ப்பு வழங்கணும், நீதி நியாயத்தின் அடிப்படையில தீர்ப்பு வழங்கணும். அதுக்கு எதிரான தீர்ப்பு வழங்குறீங்க.
சில பாரம்பரிய நம்பிக்கைகள் இருக்கும் இல்லையா?
பாரம்பரிய நம்பிக்கைகளுக்கு இதுக்கு சட்டத்துக்கு என்னங்க சம்பந்தம்? நீங்க வந்து ஒருத்தர் சஸ்பெண்ட் பண்றாங்க, துறைவாரியா அவர் ஒழுக்கமா வேலை செய்யல அப்படின்னு சொல்லி சஸ்பெண்ட் பண்ணா அதுக்கு கர்மா கோட்பாட்டின் அடிப்படையில நான் நீதிமன்ற தீர்ப்பு வழங்குறேன் அப்படின்னு சொன்னா அவர் நீதிபதியா இல்ல சங்க பரிவார அமைப்புகள் இருக்கிற உறுப்பினரா? உங்கள் மேலும் நம்பிக்கை இல்லாம போகும், நீதிமன்ற பரிபாலனத்தின் மீதும் நம்பிக்கை இல்லாம போகும், இந்த நாட்டினுடைய சட்டத்தின் மீதும் நம்பிக்கை இல்லாம போகும். யாருக்கு? இந்த நாட்டுல வாழக்கூடிய பெரும்பான்மையான மக்களுக்கு நம்பிக்கை இல்லாம போகும். அதுக்கு பிறகு நீங்க வந்து ஐயோ குய்யோ முறையில கத்தி எதையும் காப்பாற்ற முடியாது. நீதிமன்ற நீதிபதிகள் நீதிபதிகளாக முதலில் நடந்து கொள்ள வேண்டும்.
இப்ப நீங்க இந்து கோயில்கள்ல எல்லாரும் வரலாம் எல்லாரும் வரலாம்னு சொல்றீங்க. மெக்காவுக்கு எல்லாரும் போக முடியுமா? மதினாவுக்கு எல்லாரும் போக முடியுமா? ஜெருசலேமுக்கு எல்லாரும் போக முடியுமா? பிற மதத்தவர் அலோவ் பண்றாங்களா? இப்படியான விமர்சனம் ஒன்றும் இல்லை. இதை ஜெருசலேம்ல வந்து முஸ்லீம்களோட மசூதிக்குள்ள யூதர்கள் நுழைஞ்சிட்டாங்கன்னா பெரிய கலவரமே நடந்திருக்குது கடந்த காலத்துல. சிலருக்கு சில இடங்கள் புனித தலங்களா இருக்கும், பிறர் வருவதுங்கிறது அது தவிர்க்கணும்னு நினைச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்துக்கள்கிட்ட மட்டுமே நீங்க வந்து இது இப்படி பண்றீங்க இல்லையா, இந்துக்கள் மட்டும் ஜனநாயகமா இருக்கணும்னு சொல்றீங்க இல்லையா, இது சரியான்னு கேக்குறாங்க.
நீங்க ஏதாவது மசூதிக்கு போயிருக்கிறீங்களா? வழிபாட்டு இடங்களுக்கு போயிருக்கீங்களா? கிறிஸ்துவ ஆலயங்களுக்கு போயிருக்கீங்களா?
போயிருக்கிறேன்,
எங்கேயாவது கிறிஸ்துவர் அல்லாதவர்கள் நுழைவதற்கு இந்த இடம் தடை விதிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு தட்டி இருக்கா?
கூட்டு போயிருக்கிறாங்க, அவங்களே கூட்டு போவாங்க.
அப்புறம் என்ன இங்க மட்டும் வச்சுக்கிட்டு இருக்கீங்க? வெக்கமாக இல்லையா உங்களுக்கு? உங்களுக்கு ஏதாவது வந்து கொஞ்சமாவது வெக்கம், மானம், சூடு, சொரணை ஏதாவது இருக்கா இல்லையா? நீங்க கொஞ்ச காலம் வரைக்கும், எத்தனை ஆண்டு இந்த நாட்டுல 1939ஆம் ஆண்டு வரைக்கும் இந்து மக்கள்ல பெரும்பான்மையான மக்களையே வந்து நுழையக்கூடாதுன்னு சட்டம் போட்டு வச்சிருந்தீங்க. சட்ட திட்டம் கட்டுப்பாடு இதெல்லாம் வச்சுக்கிட்டு சங்கிலி கட்டி கயிறு கட்டி வச்சுக்கிட்டு இருந்தீங்க. இதுதான் உங்க பொழப்பு, இதுதான் உங்க இது, உங்க மதத்துடைய யோக்கியதையான தன்மை. சரிங்களா? இப்ப என்ன பண்றீங்க? யாரையோ வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி தட்டி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு இப்படி வைப்பதற்கு இந்து மதம்னு உரிமை கோருவதற்கு ஒரு வகுப்பாருக்கு என்ன தகுதி இருக்கு? இந்த TR Ramesan சொன்னல, இந்த பார்ப்பன வகுப்பாருக்கு இந்த இன்னைக்கு இந்து கோயில்கள் என்று அழைக்கப்படுகின்ற கோயில்கள் மீது உரிமை கொண்டாடுவதற்கு என்ன வந்து உரிமை இருக்கிறது, அருகதை இருக்கிறது, தகுதி இருக்கிறது?
இல்ல, அவங்க உரிமை அருகதை தகுதியெல்லாம் சொல்லல, எங்களுக்கு கூடுதல் பொறுப்பு இருக்குது, நாங்க தான் பாரம்பரியத்தை பாதுகாக்க.
என்ன கூடுதல் போர்? இந்த palani கோயிலை வந்து நாய்க்க மன்னன் வந்து சாசனம் எழுதி கொடுத்தான். அந்த கோயில் யாருக்கு பூசை உரிமை உடையதுன்னு சொன்னா பண்டாரத்தாருக்கு தான் பூசை உரிமை உடையது. இப்ப சாசனம் எழுதி கொடுத்துருக்காங்க வந்துட்டு, அவங்க கிட்ட இருந்து பிடுங்கி உங்க கிட்ட கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு திருப்பி பழையபடிக்கு கொடுத்துருவோமா? வெளியில போகணும்ல. palani கோயில் வந்து ஒரு சித்தர் கோயில், அதுக்கு ஆகம விதிகள் கிடையாது, நீங்க சொல்ற எதுவுமே கிடையாது. வண்ண சராபம் தண்டபாணி சுவாமிகள்னு ஒருத்தர் இருந்தார். இந்த நீதிபதிக்கு தெரியுமா என்னன்னு எனக்கு தெரியல, அல்லது நீதிபதி CR சுவாமிநாதனுக்கு தெரியுமா என்னமான்னு தெரியல, TR ரமேஷுக்கு தெரியுமா என்னமான்னு தெரியல. இதுபோல் பித்தலாட்டமாக வாதிட்டு கொண்டிருக்கிற இந்து மதத்தை பாதுகாப்பதாக சொல்லி கொண்டிருக்கிற இவர்களுக்கு வண்ணசராபம் தண்டபாணி சுவாமிகள் யார் என்று தெரியுமா? அவர் வந்து மத வேறுபாடுகளை முருக வழிபாட்டு கிடையாது, யார் வேணாலும் வரலாம் போகலாம் அப்படின்னு வந்து சொன்னவர். 1,00,000 பாடல்களுக்கு மேல பாடல்களை இயற்றிருக்கிறவர். மத வேறுபாடுகளை கருதக்கூடாது முருக பக்தர்கள் அப்படின்னு சொன்னவர். சரிங்களா? இது கூட இதெல்லாம் தெரியாமல் முருக வழிபாடு பற்றியும் தெரியாது, palani கோயில் பற்றியும் தெரியாது, எது பற்றியுமே தெரியாது. ஆனா கடைசியா முடியும் பொழுது எல்லாம் ஆகமங்களின்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகமங்கள் என்ன அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும்னா இதோ இந்த பார்ப்பனரிடம் போய் கேட்டு தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பார்ப்பனர் எதுவுமே கையில வச்சிருக்க மாட்டாரு. ஆகமம் என்ன சொல்லுதுன்னா, எங்களுடைய கோத்திரத்துக்கு தான் எல்லா உரிமையும் இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி இருக்குது அப்படின்னு சொல்லுவாரு. இது என்ன நீதிமன்றமா? சட்டத்தின் அடிப்படையில் சாட்சியங்களின் அடிப்படையில் தீர்ப்பு சொல்ல வேண்டிய நீதிமன்றங்களா, நீதிபதிகளா, இல்லை அவரவர் வீட்டு நம்பிக்கையின்படி வந்து இதுல ஏறி உட்காந்துக்கிட்டு ஒரு மெஜாரிட்டேரியன் பொலிட்டீஷியன் வந்து இருக்கான், நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது இந்த காலத்துல, அதனால நம்ம எந்த வேணாலும் அடிச்சு விடலாம் அப்படிங்கிற கணக்குல சொல்லலாமா? இது நாட்டுக்கும் நல்லதல்ல, இது வந்து ரொம்ப மோசமானது. இது இப்போ வடநாட்டுல இப்படி போயிட்டுது, ஏற்கனவே போய் அது கெட்டு சீரழிந்து அந்த நாடு எப்படிலாம் போயிட்டு இருக்குதுன்னு நமக்கு கண் முன்னாடி தெரியுது. இன்னைக்கு தமிழ்நாட்டிலும் இந்த தமிழ்நாட்டினுடைய உயர் வகுப்பார் இருக்காங்க பாருங்க, வந்து படிச்சவங்க, நீதிபதியா இருக்கிறவங்க, வழக்கறிஞர்களா இருக்கிறவங்க, பொதுமக்களா இருக்கிறவங்க, இவங்க எல்லாம் அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, பெரிய மனிதர்களா இருக்கிறவங்க எல்லாம். அதை தமிழ்நாட்டு பொதுமக்கள் கண்டிக்க வேண்டும், தமிழ்நாட்டினுடைய அறிவாளர்கள் கண்டிக்க வேண்டும். இதையெல்லாம் பலரும் கண்டிச்சிருக்காங்க, பல பேராசிரியர்கள் கண்டிச்சிருக்கிறார்கள், பல மதிப்பு வாய்ந்த மனிதர்கள் கண்டித்திருக்கிறார்கள். அதை வந்து கவனத்துல எடுத்துக்கிடணும் அப்படின்னு நான் சொல்ல வரேன்.
நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க, விமர்சனங்களையும் சுட்டி காட்டியிருக்கிறீங்க. மக்கள் பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
நேயர்களை மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.